அன்பான தேவ ஜனங்களுக்கு மேய்ப்பரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நல்வாழ்த்துகள். இன்றைய செய்தி, தேவன் ஏன் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார்? உன்னை தேவனுடையவர்களாக அல்லது கிறிஸ்துவினுடையவனாக தேர்ந்தெடுப்பது ஏதாவது ஒரு காரியத்தை முன்னிட்டு தான் இருக்கும். அப்படியானால் இது என்ன காரியங்களை முன்னிட்டு அவர் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார்? அநேகர் கிறிஸ்தவர்கள் செய்து வருகின்ற அநேக மகிமையான காரியங்களை பார்த்து வியந்து தன்னுடைய மார்க்கத்தை விட்டு விலகி இயேசு கிறிஸ்துவை தங்கள் தெய்வமாக ஏற்றுக்கொள்ள தயாராகி விடுகிறார்கள். ஓ, இவர்கள் இப்படி எல்லாம் செய்கிறவர் தான் உண்மையான தெய்வம் என்று அவர்கள் மனமாறி அவர்களுடைய மார்க்கத்தை விட்டு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக வருகிறார்கள். வல்லமையான கிறிஸ்துவ ஊழியங்களின் மூலம் இது நடக்கிறதை நாம் இன்றும் பார்க்கலாம். ஆனால் கிறிஸ்தவர்களாக ஒருவன் என்ன செய்ய வேண்டும்? கிறிஸ்தவனாக மாற, அல்லது கிறிஸ்தவனாக தேவனால் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்காக ஒருவன் என்ன செய்ய வேண்டும் என்று, அல்லது கிறிஸ்தவர்கள் யார் என்பதை பற்றியும் வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை பார்க்கலாம். அப்போஸ்தலர் 11:29 அதை வாசிப்பீர்களே ஆனால்,
அவர்கள் ஒரு வருஷ காலமாய் சபையோடே கூடியிருந்து அநேக ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணினார்கள். முதல் முதல் அந்தியோகியாவிலே சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பேர் வழங்கிற்று.
இங்கு அவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கும். அவர்கள் என்பது பவுலும் பர்னபாவும். பவுல் அங்கேயே ஊழியம் செய்து கொண்டிருந்தான் அந்த கொரிந்து இந்த பகுதிகளில். பர்னபா எருசலேமிருந்து சபையாரால் அனுப்பப்பட்டான். யாக்கோபு, யோவான் இவர்களால் அனுப்பப்பட்டவன் தான். ஆக இரண்டு பேரும் சேர்ந்து அங்கு ஊழியம் செய்தார்கள். இந்த அந்தியோக்கியாவிலே இருப்பவர்கள் இந்த மாதிரி கிறிஸ்துவை போல் அவர்கள் ஊழியம் செய்ததினால் அவர்களை குட்டி கிறிஸ்து என்று சொன்னார்கள். இந்த வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால், ஒரு சபையில் இந்த கிறிஸ்தவன் அல்லது குட்டி கிறிஸ்து என்று அவர் சொன்னவர்கள் அதுதான் மாறி பழையபடி கிறிஸ்தவர்கள் என்ற பெயராக வந்தது. அப்படி ஒருவன் கிறிஸ்தவனாக மாற வேண்டுமானால் ஒரு சபையில் அங்கத்தினராக இருக்க வேண்டும். வேதத்தில் எங்கேயுமே கிறிஸ்தவர்கள் என்று சொல்லும்போது ஒரு சபையை குறிப்பிட்டு அதன் அங்கத்தினராக இருப்பதைத்தான் நாம் வாசிக்கிறோம். இப்பொழுது சில குறிப்பிட்ட ஸ்தாபனங்கள் தானாக ஒரு இயக்கத்தை உருவாக்கி அதன் அங்கத்தினர்களாக நாங்களும் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் வேதத்தில் சபையில் கிறிஸ்தவன் என்று சொல்லும்போது ஒரு சபையில் அங்கத்தினராக இருக்க வேண்டும். சுவிசேஷத்தை அவன் அறிந்து, சபையில் போதிக்கப்படுகிற சுவிசேஷத்தை நன்றாக அறிந்து மற்றவர்களுக்கு அதை உபதேசம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படியானால் தான் அவர்கள் சீடர்கள். அப்படித்தான் அந்த வசனம் சொல்லுகிறது. இயேசுவின் சீடர்களாய், அதாவது இயேசு கிறிஸ்துவின் கட்டளைகளை அறிந்து அதன்படி நடப்பவர்களாக இருக்க வேண்டும். இயேசுவின் சீடர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்று பெயரிடப்பட்டது. இயேசு சீடர்கள் என்று சொல்லும் பொழுது ஒரு குரு இருக்க வேண்டும். அந்த குருவின் சொல்படி நடப்பவர்கள் தான் சீடர்கள். இங்கு குரு என்று அழைக்கப்படுகிறவர் கிறிஸ்து. அந்த கிறிஸ்துவின் போதனைகளின்படி நடப்பவர்கள் தான் அவர் சீடர்கள். இனி ஒருவன் கிறிஸ்தவனாக மாறும் பொழுது அவனுக்கு நடப்பவைகள். ஒருவன் கிறிஸ்தவனாக மாற மற்ற மார்க்கத்திலிருந்தோ அல்லது தனியாகவோ அவன் கிறிஸ்துவினுடைய இந்த காரியங்களை எல்லாம் பார்த்து நான் கிறிஸ்தவனாக மாற வேண்டும், நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒருவன் சொல்வானேயானால் அவன் செய்ய வேண்டிய காரியங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாம் பார்க்கலாம். முதலாவதாக அவன் என்ன செய்ய வேண்டும் என்றால், தான் ஒரு பாவி என்று உணர்ந்து தன் பாவங்களை விட்டு மனமாறி இனி பாவம் வாழ்வில் ஈடுபடுவதில்லை என்று ஒரு மனசாட்சியுடன் ஞானஸ்தானம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஞானஸ்தானம் என்பது தண்ணீரில் மூழ்கி எழுவது, அதைத்தான் ஞானஸ்தானம் என்று சொல்லுகிறோம். இதை பற்றி கொஞ்சம் விவரமாக பின்னால் சொல்லுகிறேன். அப்போஸ்தலர் 2:38 இப்படி சொல்லுகிறது,
பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள்.
நீங்கள் எப்பொழுது ஞானஸ்தானம் எடுத்துக்கொள்ளுகிறீர்களோ அப்பொழுது உண்மையான மனதுடன் நீங்கள் ஞானஸ்தானம் எடுத்துக்கொள்வீர்களே ஆனால் பரிசுத்த ஆவி உங்களோடு இடைபடுகிறார். இயேசு கிறிஸ்து இல்லாத சமயத்தில் நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராகி நீங்கள் ஞானஸ்தானம் எடுத்துக்கொண்டால் அப்பொழுது இயேசு கிறிஸ்துவிற்கு பதிலாக தேற்றரவாளனாக பரிசுத்த ஆவியை உங்களை நடத்துகிறார். ஞானஸ்தானம் தேவனை பற்றும் ஒரு நல் மனசாட்சியின் உடன்படிக்கையாக இருக்கிறது. இந்த உடன்படிக்கையின் மூலம் நீரிலிருந்து வெளிப்படும் போது இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு ஒப்பிடப்பட்டு ரட்சிப்பிற்கு தயாராகிறோம்.
ஞானஸ்நானம் எடுப்பதன் மூலம் ரட்சிக்கப்படுகிறோம் என்று இங்கு சொல்லப்படவில்லை. ஆனால் அந்த கிறிஸ்தவ வாழ்விற்கு இது ஒரு ஆரம்ப பாடமாக இருக்கிறது. இது தன்னுடைய நம்ம சரீரத்தில் உள்ள அழுக்குகளை போக்குறதாக இல்லாமல் தேவனோடு கூட ஒரு உடன்படிக்கை செய்து கொள்கிறோம். என்ன உடன்படிக்கை? இதுவரை செய்த பாவங்கள் எல்லாம் போய்விட்டது, இனிமேல் நான் பாவம் செய்ய மாட்டேன் என்ற ஒரு மனசாட்சியின் ஒரு உடன்படிக்கையும் எடுத்துக்கொள்கிறோம். 1 பேதுரு 3:21 வாசிப்பீர்களேயானால்
அதற்கு ஒப்பனையான ஞானஸ்நானமானது மாம்ச அழுக்கை நீக்குதலாயிராமல் தேவனை பற்றும் நல்மனசாட்சியின் உடன்படிக்கையாயிருந்து இப்பொழுது நம்மையும் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலினால் ரட்சிக்கிறது.
இங்கு சொல்லப்பட்டிருக்கும். இங்கு தெளிவாக இயேசு கிறிஸ்து தேவனோடு கூட நாம் ஒரு உடன்படிக்கை செய்கிறோம். அப்படியானால் நாம் பாவம் செய்கிறதற்கும் நல்லது செய்வதற்கும் நமது உள்ளான மனிதனே நம்மை வழி நடத்துகிறான். அந்த பாவ மனிதனை நாம் தண்ணீரில் மூழ்கடித்து நாம் சுத்தமாகி அதன் பிறகு புது மனிதனை அடைந்து நாம் எழும்புவதை, தண்ணீரிலிருந்து எழும்புவதை நாம் தேவனுடைய உயிர்த்தெழு, இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தலுக்கு எழுதலுக்கு ஒப்பிடப்பட்டு இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற அனைவரும் அவருடைய மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதலுக்காக தாங்கள் இணைக்கப்பட்டிருக்கிறவராயிருக்கிறார்கள். முக்கியமாக நம்முடைய பழைய உள்ளான மனிதனை அவரோடு கூட அவர்கள் சிலுவையில் அறைந்து விடுகிறார்கள். மூன்று காரியம் நாம் ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது மூன்று காரியத்தை நாம் நினைவு கூற வேண்டும். இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்தார், அவர் அடக்கம் செய்யப்பட்டார், அவர் நமக்காக உயிர் தெழுத்தார். இந்த மூன்று காரியங்களையும் நாம் அந்த ஞானஸ்நானத்தின் போது செய்கிறோம். அது எப்படி விரிவாக செய்கிறோம் என்பதை ரோமர் 6:3-7 வரை வாசிப்பீர்களேயானால்,
கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா? மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்துக்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம். நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒழிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோடே கூட சிலுவையில் அறையப்பட்டதென்று அறிந்திருக்கிறோம்.
மரித்தவன் பாவத்துக்கு நீங்கி விடுதலையாக்கப்பட்டிருக்கிறானே.
பாவத்திற்காக நாம் மரித்தவர்களாகி விடுகிறோம். ஞானஸ்நானம் எடுத்து நாம் வரும்பொழுது பாவத்திற்காக நாம் மரித்தவர்களாகி விடுகிறோம். நாம் பாவத்திற்கு மரித்தவர்களாக இருப்போமானால் பாவம் நம்மை அண்டுவதில்லை. இனி அடுத்த காரியம், ஒருவன் எப்பொழுது முக்கியமான காரியம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்து மனித குலத்திற்கு செய்தவைகளை அறிந்து அவர் மேல் விசுவாசம் வைக்க வேண்டும். அதுக்கு பிறகுதான், அதான் முதல் காரியம். விசுவாசம் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. இயேசு கிறிஸ்துவை தம்முடைய இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது தேவனுக்கு பிரியமானவர்களாகி தேவனுடைய பிள்ளைகளாகி விடுகிறோம். நாம் இதுவரைக்கும் நீங்கள் உலகத்தின் பிள்ளைகளாக இருந்தீர்கள். உலகத்திற்குடைய காரியங்களுக்கு அடிமைகளாக்கப்பட்டு உலகத்தினுடைய இச்சைகளுக்கு உங்களை விட்டு கொடுத்தவர்களாக இருந்தீர்கள். இப்பொழுது அவைகளெல்லாம் நீங்கள் நீக்கிவிட்டு தேவனுக்கும் தேவனுடைய கட்டளைகளுக்கும் உங்களை விட்டு கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அது 1 யோவான் 1:12-13 வாசிப்பீர்களே ஆனால்
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள்.
சொல்லப்பட்டிருக்கும், மாம்ச சிந்தையினாலாவது இரத்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல். அப்படி நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள். ஆனால் அவைகளிலிருந்து விடுபட்டு இனி ஆவியினால் பிறந்தவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக இயேசு கிறிஸ்து பரமேறி போன பிறகு இப்பொழுது இயேசு கிறிஸ்து கிடையாது. முன்பு இயேசு கிறிஸ்து இருந்தார். ஆனால் இயேசு கிறிஸ்து போன இடத்தை ஆவியானவர் வந்து அந்த இடத்தை நிரப்புகிறார். இயேசு கிறிஸ்து விசுவாசிப்பவர்களுக்கு அவர் உயிர்த்தெழுந்து பிதாவினிடத்திற்கு போய்விட்டபடியால் தேற்றரவாளனாக சத்திய ஆவியானவர் நீங்கள் உயிருள்ள வரைக்கும் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறார். அவர் உங்களை வழிநடத்துகிறார். எப்படி இயேசு உயிரோடு வாழ்ந்த காலத்திலே அவருடைய சீடர்களை இயேசு கிறிஸ்து வழிநடத்தினாரோ, அதே போல இயேசு மரித்து உயிர்த்தெழுந்து போன பிறகு இயேசுவை உடையவர்களாக வாஞ்சிக்கிறவர்களுக்கோ, அதன்படி நடப்பதற்காக தம்மை ஒப்பு கொடுப்பவர்களுக்கோ ஆவியானவர் எப்படி இயேசு நடத்தினாரோ அதே மாதிரி உங்களை வழி நடத்துகிறார். யோவான் 14:12-18 வரை வாசிப்பீர்களே ஆனால்,
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான். இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான். நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள். நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன்.
நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன். அவர் ஆல்ரெடி முடிந்து போன காரியம் இது. உங்களுக்கு தேற்றரவாளனை கொடுப்பார். அதான் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. எப்பொழுது ஒருவன் தன்னை விட்டு கொடுத்து ஞானஸ்நானம் எடுத்து உண்மையான கிறிஸ்தவனாகி விடுகிறானோ அப்பொழுது ஆவியானவர் வந்து அவனை வழி நடத்துகிறார். அவன் உள்ளேயே தங்கி விடுகிறார். இனி ஆவியானவர் வந்து அவன் உள்ளேயே அவருடைய பிரசன்னம் உங்களை வழிநடத்தும் போது நீங்கள் ஆவியானவரின் ஆலயமாகி விடுகிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. 1 கொரிந்தியர் 3:16-17 வாசிப்பீர்களே ஆனால்,
நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம்.
தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாகி அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற ஆவியை உடையவர்களாக இருக்கிறார்கள். இது வேறு எந்த மார்க்கத்திலும் கிடையாது. தேவனே அப்பா பிதாவே என்று அழைக்கக்கூடிய ஒரே சிலாக்கியம் கிறிஸ்துவை உடையவர்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ரோமர் 8:14-17 வரை வாசிப்பீர்களே ஆனால்,
மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள். அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார்.
நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படியாகும்.
முக்கியமான காரியம் என்னவென்றால், இதெல்லாம் சரிதான், இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்பவர்கள் ஜீவ ரட்சிப்பை பெற்று நித்திய ஜீவனை அடைகின்றனர். நித்திய ஜீவன் என்பது சதா காலங்களிலும் நாம் தேவனுடைய சன்னதியில் அவரை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய சிலாக்கியத்தை தாம் தேவ நித்திய ஜீவன் என்று சொல்லுகிறோம். யோவான் 3:16-17 வாசிப்பீர்களேயானால்,
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார்.
இது எல்லாவற்றிற்கும் ஆரம்பம் முதல் நான் இதுவரை நீங்கள் பாவமாக இருப்பது மனம் மாறி ஞானஸ்நானம் எடுத்து அதன் பிறகு அந்த காரியங்களை எல்லாம் செய்து நீங்கள் வருவதற்கு முக்கியமான ஒரு காரியம் இயேசுவின் மேல் உள்ள விசுவாசம். அந்த விசுவாசம் உறுதியானதாக இருக்குமானால் நீங்கள் உறுதியான ஒரு சீடராயும் உறுதியான ஒரு ஊழியக்காரனாயும் உறுதியான ஒரு கிறிஸ்தவனாயும் இருப்பீர்கள். இனி ஒரு மனிதனை தன் சீடனாகவும் கிறிஸ்தவனாகவும் இருப்பதற்கு இயேசு கிறிஸ்துவே அழைக்கிறார். உங்கள் மனம் போல நான் போய் கிறிஸ்தவனாக மாறிக்கொள்வேன் என்பது முடியாத காரியம். நீங்கள் அல்ல, அவரே உங்களை அழைக்கிறார். ஒருவனுடைய அந்த நடத்தையை, அவனுடைய கிரியைகளை பார்த்து இயேசு கிறிஸ்துவே அவனை தன்னுடைய சீடனாக ஏற்றுக்கொள்வதற்கு அழைப்பு விடுக்கிறார். யோவான் 15:16 வாசிப்பீர்களேயானால்
நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்ளுவது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன்.
அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கும்? நீங்கள் என் நாமத்திலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு தந்தருளும்படியாக, அதாவது தந்தருளும்படியாக அதற்கு தக்கவாறு உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த உங்களை நிலைநிறுத்தினேன். ஒவ்வொரு சீடனும் எப்படி இருக்க வேண்டும் என்றால், எப்பொழுது நீங்கள் இயேசுவை நோக்கி நீங்கள் விண்ணப்பிக்கிறீர்களோ அந்த விண்ணப்பத்தை ஏற்று உங்களுக்கு கிருபையை செய்வதற்கு பிதாவானவர் தயாராகும் பொழுது அதை பெற்றுக்கொள்வதற்குள்ள தகுதி உடையவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் சீடர்கள், கிறிஸ்தவர்களாக முடியும். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பவர்களை திராட்சை செடியில் ஒட்டி கொண்டிருக்கும் திராட்சை செடிக்கு ஒப்பாக, திராட்சை செடியில் ஒப்புக்கொண்டிருக்கும் கொடியாக அவர் ஒரு உவமையில் ஒப்பிட்டு சொல்லுகிறார். திராட்சை செடி இருக்கிறது, அதில் கொடி ஒப்பிட்டு கொடி படர்ந்து கொண்டிருக்கிறது. செடி இல்லாவிட்டால் கொடி இல்லை. எப்பொழுது செடி அறுந்து போகுமோ அப்பொழுது கொடி உலர்ந்து போகும். இதைத்தான் மையமாக வைத்து நீங்கள் எதுவரைக்கும் கொடியில் ஒட்டி கொண்டிருப்பீர்களோ, எதுவரைக்கும் நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசமுடையவர்களாக இருப்பீர்களோ, அதுவரைக்கும் நீங்கள் கொடிகளாக பலன் கொடுப்பவர்களாக இருப்பீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கும். யோவான் 15:1-11 வரை வாசிப்பீர்களே ஆனால்,
நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுதே சுத்தமாயிருக்கிறீர்கள். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியைப் போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்கினியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக் கொள்வதெதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராயிருப்பீர்கள். பிதா என்னில் அன்பாயிருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாயிருக்கிறேன். என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கைக்கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொன்னேன்.
இனி நிலைத்திருத்தல் நிலைத்திருத்தல் என்று சொல்லுகிறோமே, நிலைத்திருத்தல் என்றால் என்ன? இதையும் வேதம் தெளிவாக நிலைத்து இருக்கிறது. நிலைத்திருத்தல், அன்பா இருத்தல், இவைகளெல்லாம் ஒரே காரியத்தை தான் அறிவுறுத்துகின்றன. எப்பொழுது நாம் இயேசு கிறிஸ்துவினுடைய கட்டளைகளை ஏற்று அதன்படி நடக்கிறோமோ அப்பொழுது அவரில் அன்பாயிருக்கிறோம், அவரில் நிலைத்திருக்கிறோம்.
இதை 1 யோவான் 3:21-24 வரை வாசிப்பீர்களேயானால்,
பிரியமானவர்களே, நம்முடைய இருதயம் நம்மை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருந்தால் நாம் தேவனிடத்தில் தைரியம் கொண்டிருந்து அவருடைய கற்பனைகளை நாம் கைக்கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியினால் நாம் வேண்டிக் கொள்ளுகிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக் கொள்ளுகிறோம். நாம் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் விசுவாசமாயிருந்து அவர் நமக்கு கட்டளையிட்டபடி ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்பதே அவருடைய கற்பனையாயிருக்கிறது. அவருடைய கட்டளைகளை கைக்கொள்ளுகிறவன் அவரில் நிலைத்திருக்கிறான், அவரும் அவனில் நிலைத்திருக்கிறார். அவர் நம்மில் நிலைத்திருக்கிறதை அவர் நமக்கு தந்தருளின ஆவியினாலே அறிந்திருக்கிறோம்.
இங்கு ஒரு ஆரம்பத்தில் ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கும். நம்முடைய இருதயம் நம்மை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருந்தால் நாம் தேவன். நம்முடைய இருதயம் நம்மை பாவிகள் என்று தீர்க்கக்கூடாது. அப்படி தீர்க்குமானால் அந்த பாவத்தை விட்டு விலகிவிட வேண்டும். எப்பொழுது நம்முடைய இருதயம் நம்மை பாவி அல்லாத ஒரு மனிதனாக நம்மை சுத்தரிக்கும் பொழுது நீங்கள் தேவனை நோக்கி வேண்டிக் கொள்ளலாம். எதை அவனுடைய தைரியமாக கொண்டு அவருடைய கற்பனைகளை நீங்கள் கை கொண்டு நடக்கும் பொழுது நீங்கள் அவர் நிலைத்திருக்கிறீர்கள். கற்பனைகளை கை கொள்கிறேன் என்று சொல்லி பாவம் செய்து கொண்டு இருக்கக்கூடாது. உங்கள் மனம் உங்களை பார்த்து சொல்ல வேண்டும், நீ பாவி என்று அது சொல்லக்கூடாது. நீ உன் பாவம் இல்லாதவனாக அது இருக்க வேண்டும். தேவன் அடுத்ததாக எப்படிப்பட்டவர்களை தனக்கும் தன் குமாரனுக்கும் விசுவாசமாய் இருப்பவர்களை தெரிந்து கொள்ளுகிறார். எப்படி அவர் தெரிந்து கொள்ளுகிறார், அது தெரிந்து கொள்ளுகிற அடிப்படை என்ன என்பதை, என்ன ரீசன், என்ன காரியம், எப்படி நீங்கள் தெரிந்து கொள்ளப்படுகிறீர்கள், எதற்காக தெரிந்து கொள்ளப்படுகிறீர்கள் என்பது ரோமர் 8:28-30 வரை வாசிப்பீர்களேயானால்,
அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார். எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார்.
தேவன் தன்னுடைய முன்னறியும் திறனால் சோதிக்கப்பட்டு அழைக்கப்பட்டவர்களை பற்றி இந்த செய்தியில் தியானித்தோம். இதுவரையில் என்ன சொன்னோம்? தேவன் தன்னுடைய முன்னறியின் திறனால் அவருக்கு தெரியும். இன்று நீங்கள் இங்கிருக்கிறீர்கள், நாளைக்கு எங்கிருப்பீர்கள், எல்லாமே தெரியும் அவருக்கு. உங்களுடைய முடிவு தெரியும். நீங்கள் உண்மையிலேயே விசுவாசிகளாக இருப்பீர்களா இல்லையா என்பது தெரியும். நீங்கள் உங்கள் விசுவாசத்தை விட்டு நீங்கள் மாறிப்போவீர்களேயானால் உங்களை அவர் அழைக்கவும் மாட்டார். எந்த விதமான கிரியையும் எந்த விதமான கிருபையும் உங்களுக்கு கிடைக்காது. ரெண்டாவது, எதற்காக அவர் அழைக்கிறார் என்றால், நீங்கள் யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள விசுவாசத்தில் மரண பரியந்தம் உறுதியாக இருக்கிறார்களோ, இங்கு தேவனால் அழைக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டு நீதிமானாக்கப்பட்டு பரலோகத்திற்கு எடுக்கப்பட்டு இளைப்பாறுதல் இருக்கிறார்கள். அதாவது அவர் என்ன சொல்கிறார்? தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அவர் உயிர்த்தெழுந்தது போல அவரே அதற்கு முதற்பேரானவராகவும், அதன் பின் அவரை போன்று இருக்கிறவர்கள் அவர் பின்னாக உயிர்த்தெழுவதற்காகவும் நம்ம அழைக்கிறார். இயேசுவை போன்று அவருடைய சீடர்கள் ஒரு கூட்டம் அங்கு ஒரு மந்தை அங்கு போக வேண்டும். அதற்காக உங்களை மந்தைகளாக சேர்க்கிறார். அந்த மந்தையின் ஆடு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் உடையவர்களாக இருக்க. மெயின் திங் விசுவாசம். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாக இருந்தீர்களே ஆனால் நீங்கள் பாவம் செய்ய மாட்டீர்கள். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாக இருந்தால் நீங்கள் பாவம் செய்ய போகும்போது அந்த விசுவாசம் குறுக்கே வரும். நீ பாவம் செய்யாதே, இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் உள்ளவராக இருக்கிறாய், அவர் உன்னுடையவராக இருக்கிறாய், நீ அவருடையவராக இருக்கிறாய். அவருடைய பிள்ளைகளாக இருந்து இந்த மாதிரி பாவம் செய்யலாமா என்று அது உறுத்தும். இப்படி தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்பதை, அதாவது எப்படிப்பட்ட கிரியைகளை செய்கிறவர்களாக இருப்பார்கள். இப்படி தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை ஈஸியாக தெரிந்து கொள்ளலாம். அதை இயேசுவே சொல்லி இருக்கிறார், நீங்கள் எப்படிப்பட்ட கிரியை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று. அதை மலைப்பிரசங்கத்தில் மத்தேயு 5, 6, 7 7ஆம் அதிகாரம் 12 முதல் நீங்கள் வாசிப்பீர்களேயானால் அந்த மலைப்பிரசங்கத்தில் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் எப்படிப்பட்ட குணமுடையவர்களாக, எப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தோடு அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று அவர் அங்கு தெளிவாக சொல்லி இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இனி முடிப்பதற்கு முன்னால் இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். மெயினா அவர் பூமியில் வந்த பொழுது ஆரம்பத்திலிருந்தே கடைசி வரைக்கும் பிதாவின் சித்தப்படியே செய்து கொண்டிருந்தார். அப்படியானால் அவர் செய்து கொண்டிருந்தது பிதாவின் சித்தம். அவர் என்ன சொல்லுகிறார் என்று பாருங்கள். யோவான் 6:40 வாசிப்பீர்களேயானால்,
குமாரனைக் கண்டு அவரிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைவதும் அவன் அவனை கடைசி நாளில் எழுப்புவதும் என்னை அனுப்பினவருடைய சித்தமாயிருக்கிறது என்றார்.
விசுவாசம். நீங்கள் விசுவாசத்திலே நீங்கள் இயேசு கிறிஸ்துவை பிடித்துக் கொள்வீர்களே ஆனால், இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவர் சொல்படி கேட்டு நடப்பீர்களே ஆனால், அவர் நிச்சயமாக உங்களை கடைசி நாளில் எழுப்புவார். இடையிலே வரக்கூடிய உபத்திரவங்கள், இடையிலே வரக்கூடிய வியாதிகள், இடையிலே வரக்கூடிய நோய்கள், எல்லா கஷ்டங்களும் வரும். ஏனென்றால் நீங்கள் இருப்பது பூமி. உங்களை விரும்பாதவர்கள் உங்களை விரும்புகிறவர்களை விட கூடுதலாக இருக்கிறார்கள். உங்கள் மேல் பொறாமை கொண்டவர்கள் இருக்கிறார்கள். ஆகையினால் உங்களுக்கு வரக்கூடிய எல்லா காரியங்களிலிருந்தும் அவர் உங்களை விடுதலையாக்கி உங்களை உயிர் எழுப்பி நித்திய ஜீவனுக்கு எதிராக நேராக கொண்டு போவார். நீ விசுவாசித்து கட்டளைகளின்படி நடந்தால் எடுத்துக்கொள்ளப்படுவாய். உன்னை விசுவாசத்தின் நிமித்தம் பரிசுத்த ஆவியானவர் உன்னை பரிசுத்தப்படுத்துகிறார். நீ விசுவாசித்த உடனே நீ பரிசுத்தமாக இருக்கவில்லை, ஆனால் உள்ளாக வந்த ஆவியின் பிரசன்னம் உன்னை பரிசுத்தமாக்குறது. பரிசுத்தமாக்குதல் என்றால் தேவனின், அதாவது கட்டளையின்படி நடப்பதுதான் பரிசுத்தம். அவர் கட்டளையின்படி நடக்கும்போது நீ பரிசுத்தவனாகி விடுகிறாய். அன்பான பிதாவே, மீட்பர் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவே, அன்றாடம் வழியில் நடந்தும் ஆவியானவரே, எப்படி ஒருவன் அழைக்கப்படுகிறான், எப்படி அவன் உமக்கு தேவையான பிரியமுள்ளவனாக, எப்படி கிறிஸ்தவனாக மாற்றப்படுகிறான், என்னென்ன காரியங்களை அவன் செய்ய வேண்டும், நீர் சொல்லியிருக்கிற மரப்பிரசங்கத்தில் அவன் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும், இந்த காரியங்களை எல்லாம் நான் சொன்னேன். இவைகளையெல்லாம் அவர்கள் கேட்டு அறிந்து தனது மனதை பக்குவப்படுத்தி இயேசு கிறிஸ்துவை நோக்கி வரும்படியாக நீர் செய்யும். அப்படி நீர் செய்ய போவதற்காக அன்பான பிதாவே கோடான கோடி ஸ்தோத்திரம். ஆமீன்.